விஜய் அன்புக்கிட்ட, ஐயோ உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் சித்திக்கே துரோகத்தை பண்ணியிருப்ப, இந்த விஷயம் மட்டும் சித்திக்கு தெரிஞ்சா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, சி உன்னலா ரொம்பவே பணத்தாசை பிடிச்ச ஆளுன்னு மட்டும் தான் நினச்சேன், ஆனால் இப்போ தானே புரியுது நீ எவ்வளோ கேவலமான ஆளுன்னு. ஆனால் இதுக்கு மேலேயும் நான் தாமதப்படுத்தவே போகிறதில்ல, இப்போவே சித்திக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன், உன்னை இந்த குடும்பத்தை விட்டு ஓட ஓட துரத்தி அடிக்கிறேன்னு சொல்ல உடனே அன்பு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க விஜய், நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லையே. யோ இங்கே பாரியா, நான் ஃபோனில் இதனால தான் ஆதாரத்தையே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அன்பு இப்போ வந்திருக்க அந்த லேடியோட நின்று பேசிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை எடுத்து அன்புக்கிட்ட காட்ட, இதை பார்த்துட்டு அன்பும் கொஞ்சம் ஷாக்கானாலும் அதுக்கப்புறமா சாதுரியமாக எதையோ யோசிச்சு பார்த்துட்டு, இங்கே பாரு தம்பி, அந்த பொம்பளை ஏதோ என்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிச்சு, அதான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், மற்றபடி எனக்கும் அந்த பொம்பளைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ சும்மா என்ன இந்த விஷயத்துல எடுத்துட்டு காதை அளக்காதுன்னு சொல்ல உடனே விஜயும், ஓ அப்படியா, இந்தா இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இதே பதிலை என்கிட்ட சொல்லு பார்க்கலான்னு அவங்க இன்னொரு ஃபோட்டோவை எடுத்து காட்ட, இதை பார்த்துட்டு அவ்வளோதான் அன்பு அப்படியே பயத்தில் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்ன ஃபோட்டோவை விஜய் அன்புக்கு காட்டினாங்க? அந்த வந்திருந்த பொம்பளைக்கும் அன்புக்கும் அப்படி என்னதான் சம்மந்தம் இருக்கு? ஒருவேளை இந்த மொத்த பிளானுக்கும் பின்னாடி அன்பு தான் இருக்காங்களா என்ன? ஸோ வாங்க இன்னைக்கான ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். இந்த மாதிரி விஜய் எப்படியோ காவேரியை சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு அவங்களோட ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்கறதுக்காக அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டு லேப்டாப்பில் மும்முரமாக அவங்களோட ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ திடீர்னு பார்த்தா அந்த கிருஷ்ணாவோட அம்மா எங்கேயோ விறுவிறுன்னு கிளம்பி போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. உடனே இதை பார்த்துட்டு விஜயும், என்ன இந்த நேரத்தில் இவங்க எங்கே போகிறாங்க, அதுவும் இது ஒரு புது வீடு, இங்கே இவ்வளோ உரிமையாக போகிற மாதிரி போகிறாங்க, என்னவா இருக்கும், சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டு என்ன தான் பண்ணுறாங்கன்றதுக்காக அவங்க பின்னாடியே போய் பார்க்க, அங்கே பார்த்தா தான் விஜய்க்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா அந்த லேடி கிருஷ்ணாவோட அம்மா அன்பு அதான் விஜயோட சித்தப்பாவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் செம்ம சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்க. பட் இதில் விஜய்க்கு என்ன ஷாக்குன்னு பார்த்தா அன்பு அந்த லேடியை தொட்டு தொட்டு ரொம்பவே உரிமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடியும் அன்புக்கிட்ட ஏதோ சொல்கிற மாதிரி தெரியுது, அதுக்கு அன்பும் அவங்கள மிரட்டுற மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு விஜயும், என்ன நம்ம சித்தப்பாவுக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்கா என்ன, இவ்வளோ இதாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, முதல்ல அவங்க என்ன பேசுகிறாங்கன்றத பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுகிறத கேட்கறதுக்காக யாருக்கும் தெரியாமல் அவங்களோட பக்கத்தில் ஓரமாக நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி விஜய் தம்ம பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியாத அன்பும் அந்த பொம்பளையும் ரொம்பவே பர்சனலாக பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அந்த லேடிலாம் அன்பை தன்னோட கணவன்ற லெவலுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அந்த லேடி அன்புக்கிட்ட, எங்க இதுக்கு மேலேயும் எங்களால் பிள்ளைங்களை வச்சுட்டு இவங்க கிட்டலாம் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க முடியாதுங்க. எனக்கே ஒரு கட்டத்தில் கொஞ்சம் அசிங்கமாக தாங்க இருக்கு. அதுக்கு அன்பும், என்ன அசிங்கம், நீ உண்மையாகவே என்னோட ரெண்டாவது பொண்டாட்டி தானே, அதை தானே நீ சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன புருஷனை மட்டும் மாற்றிக்கிட்டு இருக்க, மற்றபடி உனக்கு பணம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொன்னதை மட்டும் நீ செய்யி, கண்டிப்பாக விஜயோட சொத்துல பாதி சொத்து உனக்கு நான் எழுதி வைப்பேன். அப்படி மட்டும் நடக்கலை நானும் நீயும் தெருவில் தான் நிற்கணும். ஏன்னா அந்த விஜய் எப்படியோ காவேரி பின்னாடி போயிட்டான், இந்த சொத்து பக்கம் வரவே மாட்டான்னு நினச்சா அந்த காவேரி என் மூஞ்சில கரிய பூசிட்டா. எப்படியோ அவனை சமாதானப்படுத்தி இங்கேயும் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டா. ஏன் அவளுக்கு அந்த சொத்து அவ்வளோ முக்கியம் நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவள் சொத்துக்காக இப்படி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் அதே சொத்துக்காக என்னால் எந்த லெவலுக்கு போக முடியுமோ அந்த லெவலுக்கு போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நீ என்னோட பொண்டாட்டியாக இருந்தாலும், அதாவது ரெண்டாவது பொண்டாட்டியாக இருந்தாலும், உன்னை வச்சு அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கான முழு பிளானையும் ஃபுல்லாக தீட்டினதுக்கு அப்புறமா தான் உன்னை அங்கே அனுப்பி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பசுபதியும் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா பசுபதி மூலயமா தான் அந்த குடும்பத்தோட மொத்த இன்ஃபர்மேஷனும் எனக்கு கிடச்சிச்சு. சரி, அதெல்லாம் எதுக்காக நான் இப்போது முதல்ல இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? அதான் நான் ஏற்கனவே என் திட்டத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீ அவங்கள இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா எல்லாம் நான் நினச்சபடியே நடக்க ஆரம்பிச்சிரும். ஏங்க எனக்கு என்னமோ எல்லாரோட மனசும் மாறும்னு தோணவே இல்லைங்க. கண்டிப்பாக அவங்க எனக்கு பணம் தர மாட்டாங்கங்க. ஏ அவங்க கொடுக்குற பிச்சை காசுக்காகவா நான் உன்னை அங்கே நடிக்க அனுப்பியிருக்கேன்? இந்த கோடிக்கணக்கான சொத்தை அபகரிக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய திட்டத்தையே தீட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த விஜயும் காவேரியும் என்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அதுவும் என் சம்மந்தி பசுபதியை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் மொத்தமாக அவங்க குடும்பத்தையே சேர்த்து பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதுவும் இந்த விஷயம் இன்னும் கொஞ்ச நாளில் முடிவுக்கு வந்துடும். ஏன்னா இப்போவே நான் நினச்ச மாதிரி கல்யாணி அத்தை எனக்கு சாதகமாக தான் முடிவெடுத்திருக்காங்க. அவங்க இப்போ என்ன தெரியுமா பேசிக்கிட்டு இருந்தாங்க ராதா கிட்ட? மலரும் என்னங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க? நான் நினச்ச மாதிரியே அவங்க காவேரிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவளை அவளோட குடும்பத்தோட அனுப்பி வைக்க போகிறாங்களாம். மொத்தமாக அவளை இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களாம். இதை கேட்டுட்டு மலர் லைட்டாக ஷாக் ஆகுற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அன்பு செம்மையாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு விஜய் செம்ம அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கூட கரெக்டாக அவங்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்போட இந்த வில்லத்தனமான சிரிப்பை பார்த்துட்டு மலர் கொஞ்சம் பயப்படுற மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் எங்க எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க, நான் பேசாமல் இங்கேருந்து போயிட்டுமா, எனக்கு காசு பணம் கூட வேண்டாங்கன்னு சொல்ல உடனே அன்பும், ஏ ஏ எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், எனக்கு பின்னாடி சொத்து இருக்குன்ற நம்பிக்கையில் தானே நீ என் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பிள்ளையையும் பெற்றிருக்க. ஆனால் இப்போது அந்த சொத்து ஜீரோ ஆகிடும். நீ ஒரு வேளை இது எதையும் பண்ணலைன்னா நான் சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் அதுவும் ஒரு ரெண்டு பிள்ளைங்களோட சேர்ந்து தெருவில் தான் நிற்கணும். அது பரவாயில்லன்னா சொல்லிடு, இப்போவே நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகலான்னு அவங்கள லைட்டாக பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி மிரட்ட ஆரம்பிக்க உடனே அவங்களும் சரிங்க சரி நான் நீங்கள் சொல்கிறதையே பண்ணுறேன், ஆனால் இதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்துடாதுல்ல, ஏன்னா விஜயை பார்த்தா கொஞ்சம் புத்திசாலியான பையன் மாதிரி தெரியுது, அதனால இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை கண்டுபிடிச்சி எங்களை எதுவும் போலீஸில் மாட்டி கொடுத்துட மாட்டான்ல. சேச்சே அவன்லாம் அப்படி பண்ணுற அளவுக்கு புத்திசாலி கிடையாது. அதுவும் இப்போ கூட அவனை நான் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா தான் உன்னையே கூப்பிட்டு அனுப்பினேன். அவன் பாவம் எனக்கு சேர வேண்டிய கம்பெனிக்காக இப்போவே உழைச்சிக்கிட்டு இருக்கான். சரி அது அவன் தலையெழுத்து, சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் உடனே மலரும் கொஞ்சம் பதட்டத்தோடையே அங்கேருந்து கிளம்ப பார்க்க உடனே அன்பு இவ்வளோ நேரம் டெரராக பேசிகிட்டு இருந்த தன்னோட முகத்தை மாற்றிட்டு அந்த மலரோட கையை பிடிச்சி அவங்களுக்கு ஒரு ஹக்கை கொடுத்து அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் இன்னுமே செம்ம கடுப்பாகுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அந்த லேடியுமே செம்ம டென்ஷனோட இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனடியாக கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா அன்பும் சரி நம்ம இவ்வளோ நல்லா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ மூலியமாக இந்த சொத்தை அபகரிச்சதுக்கு அப்புறமா இவளுக்கு அஞ்சோ பத்தோ கொடுத்து துரத்தி விட்டுடலான்னு அவங்க அவங்களுக்குமே துரோகத்தை பண்ணுற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சி சத்தமாகவே பேசிக்கிட்டு இருக்க அது எல்லாத்தையுமே விஜய் வீடியோ முத கூட எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அன்புவை மீட் பண்ணவே வராங்க. அது வந்ததுக்கப்புறமா அன்புவை கழுவி கழுவி ஊற்றிட்டு ஐயோ உனக்கு வெக்கமாகவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சித்திக்கு பண்ண துரோகத்தெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க அன்பு ஆரம்பத்தில் தான் எந்த தப்பு பண்ணாத மாதிரி பேச, ஆனால் அதுக்கப்புறமா விஜய் அவங்க எடுத்த மொத்த ஃபோட்டோ வீடியோ மொத்தத்தையும் அன்பு கிட்ட காட்ட அவ்வளோதான் அன்பு மொத்தமாக சரண்டரே ஆயிட்டாங்க. அவங்க விஜய் கிட்ட இவ்வளோ நேரம் திமிரா பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க காலில் விழாத குறையா, விஜய் விஜய் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா, இதுக்கப்புறம் நான் இப்படி ஒரு தப்பை பண்ணவே மாட்டேன், அந்த குடும்பத்தை கூட நான் இங்கேருந்து துரத்தி அடிச்சிடுறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் மட்டும் உன் சித்திக்கு தெரிஞ்சா அவள் உயிரையே விட்டுருவாப்பா, எனக்காக இல்லைனாலும் உன் சித்திக்காக இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருப்பான்னு சொல்லிட்டு அவங்க சித்தியை காரணம் காட்டி இந்த உண்மையை அப்படியே மூடி மறைக்க ட்ரை பண்ண, ஆனால் விஜய்க்கும் இந்த ஆள் எதுக்காக இப்படி பண்ணுறான்னு எனக்கு நல்லா புரியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, யோ இதுக்கப்புறமாவும் உன்னெல்லாம் இந்த வீட்டில் வச்சிருந்தா கண்டிப்பாக என் குடும்பமான மட்டும் இல்லை என் குடும்பத்தோட நிம்மதியும் பறி போயிடும், அதனால உன்னை முதல்ல போலீஸில் மாட்டி வர்றதாண்டா என் வேலையேன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்க.
உடனே அன்பும் போலீஸ்க்கு பயந்து தன்னோட மான மரியாதை மொத்தத்தையும் விட்டுட்டு விஜயோட காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் இந்த ஆள் இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமாவும் நம்ம இவனை போய் மன்னிச்சோம், கண்டிப்பாக நம்மளை விட ஒரு மோசமான ஆள் இருக்கவே முடியாது. ஏன் இந்த ஆள் சொத்துக்காக இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்தையே பண்ணியிருக்கானா, கண்டிப்பாக அதே சொத்துக்காக எவ்வளோ பெரிய கொலைனாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு, யோ என் காலை விடியான்னு சொல்லிட்டு காலை நகத்தை அப்படியே அவங்களுக்கு எட்டி உதைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அன்பு கீழே போய் விழ. ஆனால் இந்த சமயம் பார்த்து அங்கே கரெக்டாக ராதா வந்து இந்த செயலை பார்த்துடுறாங்க. அதுவும் தன்னோட ஹஸ்பண்டை விஜய் எட்டி உதைச்சிட்டாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு போர்ட்ரேட்டாக உடனே செம்ம டென்ஷனோட வந்த ராதாவும் விஜயோட கன்னத்துல பல்லார்னு ஒரு அறையை விட்டு, விஜய் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு தெரியுதா? இவரு வயசுல பெரியவர், ஆனா அப்படி இருந்தும் அவர் உன் காலில் விழுந்துகிட்டு இருக்காரு, ஆனா நீ அவரை எட்டி உதைச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு நல்லா புரியுது, கண்டிப்பா இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. அப்பா வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கம்பெனில ஏதோ ஒன்று லாஸ் ஆயிருக்குன்னு, ஆனா ஒரு சின்ன லாஸ் விஷயத்துக்காக நீ இவர்கிட்ட இப்படி நடந்துப்பியா? இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. முதல்ல உன் சித்தப்பா கிட்ட மன்னிப்பு கேளு, அப்படி இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறன்னு சொல்லி மிரட்ட. உடனே அன்பும், இல்லை ராதா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ முதல்ல உள்ள போன்னு சொல்லிட்டு ராதாவை அங்கேருந்து அனுப்ப ட்ரை பண்ண. ஆனால் விஜயும், சித்தி முதல்ல அந்த ஆளை விட்டு இந்த பக்கம் வாங்க, அவன் என்ன ஒரு கேவலமான விஷயம் பண்ணியிருக்கான்னு உங்ககிட்ட சொன்னா நீங்களே அவனை கொன்னாலும் கொன்றுவீங்க, தயவு செஞ்சு இங்கே வாங்க சித்தின்னு கூப்பிட. ஆனால் ராதாவும் உண்மை புரியாததுனால விஜயை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க திட்டுற சத்தத்தை கேட்டுட்டு மொத்த குடும்பமும் அங்கே வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த ரெண்டாவது ஃபேமிலி, அதாவது சந்தானத்தோட ரெண்டாவது ஃபேமிலின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஃபேமிலி இப்போது அன்போட ரெண்டாவது ஃபேமிலி ஆயிடுச்சுல்ல. ஸோ அந்த ஃபேமிலியும் அங்கே வந்து நடக்கிற விஷயத்த பார்த்துக்கிட்டு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த அன்போட செகண்ட் ஒய்ஃப்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நடக்கிற விஷயத்த பார்த்தா விஜய்க்கு உண்மை தெரிஞ்சிடுச்சுன்ற உண்மை புரிஞ்சிடுச்சு. அதனால அவங்க பயந்துக்கிட்டு இருக்க. ஆனால் விஜய்க்கோ இப்போ எல்லாரும் முன்னாடி வச்சும் இந்த ஆளோட உண்மையை சொன்னால் நம்மளோட சித்தி கண்டிப்பாக அதை தாங்க மாட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டத்தோட நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் ராதாவோ கோவத்தில் விஜயை திட்டிகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒழுங்கு மரியாதையை இப்போ இவர்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, அப்படி இல்லைன்னா நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்னு சொல்ல. உடனே கல்யாணியும் தாத்தாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு விஜயையுமே அவங்க திட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணுறது தப்பு விஜய்னு தாத்தாவும் சொல்ல, பாட்டியும் அதே மாதிரி.
என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ராதாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோ செம்ம டென்ஷனோட இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் காவேரிக்கு லைட்டாக விஜயோட முகத்தை பார்த்த உடனேயே நிலமை புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க விஜய்கிட்ட, விஜய் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல சும்மா ஒரு சாரியை மட்டும் சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இந்த விஷயத்த பார்த்துக்கலான்னு சொல்ல. ஆனால் விஜயும் காவேரியும் உனக்கு நிலமை புரியவே இல்லை, இந்த ஆள் என்ன ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்கான் தெரியுமா? அதுக்கு காவேரியும் என்னனாலும் பண்ணிட்டு போட்டுங்க, ஆனால் இப்போதைக்கு எல்லார் முன்னாடியும் இப்படி நடந்துக்கிறது ரொம்பவே தப்புங்கன்னு சொல்ல. ஆனால் விஜய் ரொம்பவே யோசனையோட இந்த உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், விஜய் அன்பு பண்ண கேவலமான விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லி அன்பு பண்ண தப்புக்காக அவங்கள வீட்டை விட்டு துரத்துனா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா தன்னோட சித்தியை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு இந்த உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த குடும்ப பிரச்சனையையும் இந்த அன்போட பிரச்சனையும் சுமூகமாக தீர்த்து வச்சா நல்லா இருக்குமா? இதில் அடுத்து என்ன நடந்தால் நல்லா இருக்கும்? விஜய் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.